ஓலா கம்பெனியில் வேலை வாங்கி தருவதாக போலியான பணியானை வழங்கி ஐம்பத்தி ஆறு நபரிடம் இருபத்தி இரண்டு லட்சம் மோசடி பாதிக்கப்பட்டவர்கள் ஏமாற்றி இருவரை பிடித்து எஸ்பி அலுவலகத்தில் ஒப்படைப்பு வாலிபர்கள் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பலியில் செயல்பட்டு வரும் ஓலா கம்பெனியில் வேலை வாங்கி தருவதாக கூறி கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் பகுதியை சேர்ந்த மோகன் என்பவரின் மகன் மனோ மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் காரப்பட்டு பகுதியை சேர்ந்த கணேஷ் என்பவரின் மகன் சதீஷ் ஆகிய இருவரும் திருப்பதூர் மாவட்டத்தை சேர்ந்த ஐம்பத்தி ஆறு நபர்களிடம் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்து ஜோலா கம்பெனியில் வேலை வாங்கி தருவதாக அவர்கள் போலியாக பனிமானை தயாரித்து செய்து ஐம்பத்தி ஆறு நபரிடம் கொடுத்தனர் இதனை நம்பி அனைவரும் அந்த கம்பெனிக்கு வேலைக்கு சென்றனர் அப்போது அந்த பணியானையை நாங்கள் தரவில்லை என கம்பெனியில் கூறியதன் காரணமாக அடைந்த அனைவரும் இந்த இரண்டு நபர்களை நைசாக பேசி திருப்பதூர் வரவழைத்தனர் அதன் பின்பு இருவரையும் பிடித்து திருப்பதூர் எஸ்பி அலுவலகத்தில் இருவர் மீது பாதிக்கப்பட்டவர்கள் புகார் மனு கொடுத்து ஒப்படைத்தனர் அதன் பின்பு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா உத்தரவின் பேரில் திருப்பதூர் கந்தலி போலீசார் மோசடியில் ஈடுபட்ட இருவரையும் கைது செய்தனர் மேலும் திருப்பதூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர் ஐம்பத்தி ஆறு நபர்களிடம் ஊலாகம் பணியில் பணம் வாங்கி தருவதாக போலியாக பணியானை செய்து இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்த சம்பவம் திருப்பதூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது திருப்பத்தூர் மாவட்ட தவசி நியூ செய்தியாளர் சி ரமேஷ்